அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று முப்பத்தி ஆறு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு ஐராவதேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்கராபூர்வமந்திரமேரு ஐராவக் கஷ்ய வன்காலகேதூநீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமன் மேரு ஐராவக் கஷ் வன்காலகேநீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபூர்வமந்திரமேரு ஐராவதட்சேத்ய வரமாநனி புஷ்பகேதுநாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கராத்தீபூர்வமந்திரமேரு ஹராவதக்ஷேத்ய வனகாலீ புஷ்பகேதுநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்ய வரமானேதுநமீ தீங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்ய வனகாலீ புகேநாமி தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்திபூர்வ மந்திர மேரு ஹைராவதக்ஷேத்ய வர்மா கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கர்த்திபூர்வ மந்திரமேரு ஹைராவதக்ஷேத்தே வன கால ஸ்ரீ புஷ்பகேதுநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்வன்களீபுஷ்பேதுநாமி தீங்கரமஜனேவாய நமோ நமக